Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம தோட்டத்தில் இருக்க மாமரம் பூ பிடிக்கிறதுல இருந்து அறுவடை வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டெப்ஸையும் நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தூரத்தில் ஒரு மாமரம் தெரியுதுல்ல நண்பர்களே, இதுதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற மாமரம். தோட்டத்துக்கு போகிற வழியில் ஒரு செவ்வாழை மரம் இருந்தது. அந்த செவ்வாழை மரத்தில் தார் போட்டு இப்போ தாரும் முறிஞ்சிருச்சு. காய் ஓரளவுக்கு நல்லா திரண்டுருச்சு. இருந்தாலும் மரத்திலேயே பழுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த மாமரம் நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணி கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நடுவில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி மரத்துக்கு நோய் தாக்குதல் ஏற்பட்டு மரம் சாவர நிலைமைக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வைத்தியம் பண்ணி தான் இந்த மரத்தை சரி பண்ணணும். நான் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு தேதி பார்த்தோம்னா மார்ச் மாதம் 2ஆம் தேதி. இந்த வீடியோ எடுத்து வச்சதெல்லாம் ஒரு மெமரி கார்டில் மாட்டிக்கிச்சு. அந்த மெமரி கார்டு தொலைஞ்சு போய் இப்போ தான் கிடைச்சது. அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப நாளாக என்னால் அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தது. கிடைச்ச உடனே நான் எடிட் பண்ணி இன்னைக்கு அப்லோட் பண்ணுறேன். மாமரம் எப்பவும் சீசன் பழங்கிறதுனால வந்து எப்பவும் பிப்ரவரி மாதம் பாதிக்கு மேலே தான் பூ பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தோம்னா மார்ச் மாதம் 2ஆம் தேதி மரம் ஃபுல்லாக எவ்வளோ அதிகமான பூக்கள் இருக்குது பாருங்க. முக்காவாசி மரத்தில் இருக்கிற பூக்கள் எல்லாமே வெடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், சின்ன சின்னதாக அதுல இருந்து பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சிருக்குது. இது பார்க்கறதுக்கே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. மரம் ஃபுல்லாக பூக்கள் இருக்கிறதுனால மரத்துக்கிட்ட வந்தாலே நல்ல ஒரு வாசம் இருக்கும். முக்காவாசி மரம் ஃபுல்லாக இருக்கிற பூக்கள் எல்லாமே வெடிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளையில இப்போ சின்னதாக பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த பூக்கள் ரொம்பவே சின்னதாக தான் இருக்குது. அதுவும் போக சில கிளைகளிலிருந்து இப்போதான் புதிய புதிய துளிர்கள் கூட வருது. மாமரத்தை பொறுத்த வரைக்கும் மரம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா பூக்களும் ஒரே டைம்ல வெடிச்சு பிஞ்சுகள் வரும்னு சொல்ல முடியாது. பிட்டு பிட்டா மரத்தில் அங்கங்க இருக்கிற பூக்கள் வந்து ஒரு சில பூக்கள் முதல்ல பிஞ்சுகள் வரும், சில பூக்கள் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு சில இடத்துல இருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக புதிய துளிர்களும் வந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ற தேதி பார்த்தோம்னா மார்ச் மாதம் 26ஆம் தேதி. கிட்டத்தட்ட நம்ம முன்ன பார்த்ததுல இருந்து ஒரு மாசத்துக்கிட்ட ஆயிடுச்சு. மரத்தை பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே பார்த்தபோது மரம் ஃபுல்லாக வெறும் பூக்களாக இருந்தது. இந்த டைம்ல பார்க்கும்போது அந்த பூக்கள்ல இருந்து சின்ன சின்னதாக பிஞ்சுகளும் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏற்கனவே பார்த்தம்போது மரம் ஃபுல்லாக வெறும் பூக்களாக தான் இருந்தது. இருக்கிற எல்லா பூக்களுமே பிஞ்சுகளாக மாறாது, சில பூக்கள் தான் பிஞ்சுகளாக மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளையில மூணே மூணு பிஞ்சு தான் வச்சிருக்குது. சில கிளைகள்ல பார்த்தோம்னா இருக்கிற பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடுச்சு. அந்த கிளையில ஒரு பிஞ்சுகள் கூட இல்லை, அது அப்படியே கருகி போயிடுச்சு. இங்க பாத்தீங்கன்னா இந்த கிளையிலையும் ஒரு 3 பிஞ்சுகள் இருக்குது. இந்த 3 தவிர வேற பிஞ்சுகளும் இந்த கிளையில இருந்தது. ஆனா அது எல்லாமே கீழே உதிர்ந்து போயிடுச்சு. சில பூக்களும் கருகியும் போயிடுச்சு. பொதுவாக மாமரத்தை பொறுத்த வரைக்கும் பூக்கள் பிடிக்கிறதுல இருந்து அது பிஞ்சுகள் வச்சு அந்த பிஞ்சு ஓரளவுக்கு மீடியம் சைஸ் ஆகிற வரைக்கும் மழையோ காத்தோ அதிகமாக அடிக்கக்கூடாது. ஒருவேளை இந்த மாதிரி டைம்ல மழையோ காத்தோ ரொம்ப அதிகமாக அடிச்சதுன்னா இருக்கிற பூக்களும் பிஞ்சுகளும் கீழே உதிர்ந்து போயிடும். அந்த வருஷம் நமக்கு விளைச்சல் ரொம்பவே குறைஞ்சு போயிடும். எங்க ஏரியாலையும் பார்த்தோம்னா இந்த பூக்கள் பிடிக்கும் போது வந்து 2 தடவை மழை பெஞ்சிருச்சு. அதனால வந்து ஏகப்பட்ட பூக்களும் பிஞ்சுகளும் கீழே உதிர்ந்து போயிடுச்சு. அதனால தான் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமான பிஞ்சுகள் மட்டும் மரத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இன்னைக்கு தேதி வந்து மே 12ஆம் தேதி. கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே பார்த்ததை விட 1.5 மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே மரம் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மரம் ஃபுல்லாக எவ்வளோ காய்கள் இருக்குதுங்கிறத உங்களுக்கே தெரியும். காய்கள் எல்லாமே ஓரளவுக்கு மீடியம் சைஸ் அளவுக்கு வந்துருச்சு.
இந்த மாங்காய் ரகத்தை பார்த்தோம்னா வந்துட்டு எங்கள் ஊரில் கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவோம். சில ஏரியாவில் இதுக்கு வந்து பெங்களூரா அப்படிங்கிற பேர் வச்சும் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரே இடத்துல ஒரே கொத்தா கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 காய்கள் ஒரே இடத்துல தொங்குது. இது பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்காவை பெரிய லெவலில் vivasayam பண்ணுறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி டைம்லயே இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணி வித்துருவாங்க. ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்காய் மார்க்கெட்டில் பொதுவாக இந்த மாதிரி காயாக இருக்கும்போது தான் அதிகப்படியாக வாங்குவாங்க. அதனால அந்த டைம்லயே எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மாங்காயை நான் கையில் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. என் உள்ளங்கை அகலத்துக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மாங்காவே ஒரு அரை கிலோ அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டைம்ல இந்த மாங்காயை அறுத்து நல்லா உப்பு மிளகா பொடி போட்டு சாப்பிட்டோம்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. மரம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா மாங்காய்களும் ஓரளவுக்கு நல்லபடியாக விளைஞ்சிருச்சு. இது எல்லாம் பார்க்கும்போது நல்லா பச்சை கலரில் சீரியல் பல்பு தொங்க விட்ட மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னைக்கு நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற தேதி பார்த்தோம்னா ஜூன் 15ஆம் தேதி. நம்ம ஏற்கனவே பார்த்ததுலேருந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா மாங்காய்கள் எல்லாமே லைட்டாக கலர் மாறுறதை நம்ம பார்க்க முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளையில ஒரு மாங்காய் இருக்குது பாருங்க. நம்ம போன தடவை பார்க்கும்போது மாங்காய் ஃபுல்லாக பார்க்கும்போது நல்லா பச்சை கலரில் இருந்தது. இப்போ பார்த்தோம்னா அந்த பச்சை கலர்ல இருந்து லைட்டாக கலர் மாறுறது உங்களுக்கே தெரியும். இந்த பதம் வந்து செங்காய் பதம்னு சொல்லுவோம். அதாவது இந்த மாங்காயை நம்ம அறுத்து பார்த்தோம்னா உள்ள பச்சை கலரில் இல்லாமல் லைட்டாக மஞ்சள் கலரில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம மாங்காய்கள் எல்லாமே அறுத்து பழுக்க வைக்கணும்னா இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்தில் அறுத்து பழுக்க வச்சாதான் எல்லா மாங்காய்களும் நல்லா பழுக்கும். இதுக்கு முன்னாடியே நம்ம அறுத்துட்டோம்னா மாங்காய்கள் பழுக்காது, வெம்பி போயிடும், கெட்டும் போயிடும். அதனால இந்த மாதிரி செங்காய் பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அறுத்து பழுக்க வச்சாதான் நல்லபடியாக பழுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளையில ஒரு மாங்காய் பாருங்க, மேலே வந்து புள்ளி புள்ளியாக கருப்பு கலரில் இருக்கு. இது வந்து நோய் தாக்குதல். இந்த நோயோட பேர் என்னன்னு எனக்கு தெரியலிங்க. இந்த மாமரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மாங்காய்கள் இருக்கு. இது இருக்கிற எல்லா மாங்காய்கள்லையும் இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக நோய் தாக்குதல் இல்லை. ஏதோ ஒரு சில காய்களில் மட்டும்தான் அந்த மாதிரி நோய் தாக்குதல் இருக்குது. அந்த கிளையிலேயே பார்த்தீங்கன்னா 2 மாங்காய் இருக்கு. ஒரு மாங்காயில நோய் தாக்குதல் இருக்குது, இன்னொரு மாங்காயில நோய் தாக்குதல் இல்லை. கொஞ்ச தூரம் தள்ளி இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த கிளையில ஒரு மாங்காயிலையும் அதே மாதிரி நோய் தாக்குதல் இருக்குது. இந்த மாதிரி செங்காய் பதம் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாங்காயிலிருந்து நல்ல ஒரு மணம் வீசும். அப்படி மணம் வீசும்போது மரத்தில் இருந்த அணில்கள், குருவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மாங்காய்களை கடிக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாங்காயை எப்படி கடிச்சு போட்டிருக்குது பாருங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாங்காய் கொட்டை கிடக்குது. இது ஃபுல்லாக மேலே இருக்கிற சதைகளை எல்லாமே அணிலே கடிச்சு தின்றுச்சு. வெறும் கொட்டை மட்டும் கீழே கிடக்குது. மரத்தில் இருக்க செங்காய்களை எல்லாமே அதே பழுக்கட்டும் அப்படின்னு விட்டோம்னா ஒரு காய்கள் கூட பழுக்க மாட்டேங்குது. எல்லாமே அணிலும் குருவிகளும் கடிச்சு கொதறிடுது. அதனால் மரத்தில் இருந்து நல்லா விளைஞ்ச செங்காய்களை எல்லாமே அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய பையனை கூட்டிக்கிட்டு நான் அறுவடை பண்ணுறதுக்காக மரத்துக்கிட்ட போயிட்டு இருக்கிறேன். என்னோட பையனை நான் நடந்தெல்லாம் வரமாட்டேன், என்னுடைய சைக்கிளில் வச்சு தள்ளிக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். அதனால சைக்கிளில் அவனை கூப்பிட்டுக்கிட்டு இங்கே வந்திருக்கேன். சைக்கிளை விட்டு இறங்காமல் என்னை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சரி, மாங்காய் அறுவடை பண்ணுறதுக்கு தானே வந்தீங்க, அதை விட்டுட்டு எங்கே என்ன நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, வந்து மாங்காய் அறுங்க அப்படின்னு சொல்லி கை நீட்டி நீட்டி மாங்காய் மரத்தையே காட்டிக்கிட்டு இருந்தான்.
போடுவான். <laughs> தொப்புன்னு போடுது.
அது அங்க தூக்கிட்டு போகுது. அது வண்டியில கொண்டு போய் வச்சுக்கிச்சு.
நான் இருக்கிற மாங்காயை ஒன்று ஒன்றா அறுத்து அவங்ககிட்ட கொடுத்தேன். கொண்டு போய் அந்த பேசனில் போடுறா அப்படின்னு சொன்னேன். அதை கேட்காம கொண்டு போய் எல்லாத்தையும் அவனோட வண்டியில் லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நாம் இன்னைக்கு மாங்காய் அறுவடை பண்ணுற தேதி பார்த்தோம்னா ஜூன் மாதம் 17ஆம் தேதி. இங்கே பார்க்கும்போது நிறையா மாங்காய்களை எல்லாமே அணில்கள் கொதறி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கடிச்சிருக்கிற இடத்த பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் மஞ்சள் கலரில் இருக்குது. பொதுவாக அணில்கள் குருவிகள் கொத்துன மாங்காய்கள் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பறித்து என்னுடைய பையன்கிட்ட கொடுத்தேன். அதை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இது என்ன இது மாங்காய் இப்படி போட்டு ஏதோ கொதறி வச்சிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி திருப்பி பார்த்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். சாப்பிட்றான்னு சொன்னேன், அதை சாப்பிடாம திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இன்றைக்கி நம்ம மரத்தில் இருக்கிற எல்லா காய்களையும் நம்ம பறிக்க போகிறது இல்லைங்க. மரத்துலேயே நல்லா செவந்த காய்களை மட்டும்தான் நாம் இன்றைக்கி பறிக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காய் நல்லா செவந்து இருக்குது, பாலும் வரல அறுத்ததுக்கப்புறம். பொதுவாக மரத்துலேயே நல்லா திரண்ட விளைஞ்ச காயாக இருந்ததுன்னா அந்த காய்களை நம்ம அறுத்தோம்னா அதுலேருந்து பால் வரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நல்லா விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் மரத்துலேருந்து காய்களை அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி அதை திருப்பி திருப்பி பார்த்து அதோடைய தோல் நல்லா செவந்திருக்குதான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தான் முதல் நாள் அறுவடைங்கிறதுனால மரத்து மேலே ஏறிலாம் அறுவடை பண்ணல. மரத்துக்கு கீழே நின்று கைக்கு எட்டுற தூரம் இருக்கிற காய்களை மட்டும்தான் நான் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் மரத்துலேருந்து ஒவ்வொரு காய்களும் அறுக்கிறத பார்த்த உடனே என்னுடைய பையனும் கூட சேர்ந்துக்கிட்டான். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனே அவனுக்கு எட்டுற காய்களை எல்லாத்தையும் போய் அறுத்துக்கிட்டு இருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளையில 2 காய்கள் இருந்தது. அதில் ஒன்று அறுத்துட்டான், இன்னொன்று அறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட ஃபோர்ஸ் ஃபுல்லாக கொடுத்து இழுத்து பார்க்குறான். கடைசியில தான் அறுக்க முடிஞ்சுது அவனால். அறுத்ததுக்கு அப்புறம் கீழே விழுந்த எல்லா காய்களையும் எடுத்து ஒன்று ஒன்றா அந்த பேசனில் போட்டுக்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம வெற்றிகரமாக நம்மளுடைய முதல் அறுவடையை முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேசன் அளவுக்கு நம்ம காய்களை அறுத்துருக்கோம். முக்கால்வாசி இந்த தோல்கள் எல்லாமே கருத்து போயிருந்து நோய் தாக்குதல் இருந்த காய்களை எல்லாத்தையுமே நான் அறுத்துட்டேன். ஏன்னா இந்த நோய் தாக்குதல் ஏற்பட்ட காய்களை நம்ம அப்படியே மரத்தில் விட்டோம்னா நல்லா இருக்கிற காய்களுக்கும் அந்த நோய் பரவுது. அதனால நோய் தாக்குதல் ஏற்பட்ட எல்லா காய்களையும் நான் இன்னைக்கு அறுத்துட்டேன். என்னோட பங்குக்கு மாங்காய்களை அறுவடை பண்ணி இந்த பேசன் ஃபுல்லாக நிரப்பிட்டேன். என்னோட பையனும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டியில் எவ்வளோ நிரப்ப முடியுமோ அவ்வளோ ஃபுல்லாத்தையும் கொண்டு போய் இந்த வண்டியில் நிரப்பி வச்சிருக்கான். நம்ம அறுத்துக்கிட்டு வந்த மாங்காய்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பழுக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சாக்கு பை எடுத்து அதுக்குள்ள வைக்கோலை கொஞ்சம் நிரப்பிக்கிட்டு அதுக்கு மேலே மாங்காய்களை போட்டு பழுக்க வைக்கலான்னு இருக்கிறேன். பொதுவாக மாங்காய்களை இயற்கை முறையாக பழுக்க வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. வைக்கோல்குள்ள வச்சோம்னா நம்ம சீக்கிரமா அந்த மாங்காய்கள் எல்லாமே பழுக்கும். அதனால இன்னைக்கு சாக்கு பைக்குள்ள ஓரளவுக்கு வைக்கோலை நிரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம அறுத்துக்கிட்டு வச்சிருக்க மாங்காய்களை எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா அந்த வைக்கோல் மேலே வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண மாங்காய் எல்லாத்தையுமே நம்ம அந்த சாக்கு பைக்குள்ள நிரப்பியாச்சு. அதுக்கு மேலே ஒரு லேயர் வைக்கோல் போட்டு அதுக்கப்புறம் இந்த சாக்கை கட்டி வச்சோம்னா தான் நல்லா பழுக்கும். பொதுவாக நாங்கள் வருஷம் வருஷம் மாங்காய் அறுவடை பண்ணோம்னா பழுக்க வைக்கிறதுக்கு நாங்கள் இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவோம்.
நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள் உங்ககிட்ட மாமரம் இருந்துச்சுன்னா அந்த மாங்காய்களை எல்லாத்தையும் எந்த மெத்தட் யூஸ் பண்ணி பழுக்க வைப்பீங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சாக்கு பையன் நல்லா கயிறு போட்டு இருக்க கட்டி கொண்டு போய் நம்ம மாட்டு ஷெட்டுக்குள்ளேயே ஒரு ரூம் இருக்குது, அதுக்குள்ளேயே வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போய் அந்த வைக்கோல் ஓரத்துலேயே வச்சுட்டு வந்துட்டேன். இந்த சாக்கு பையன் நம்ம இப்படியே அவுக்காம ஒரு 4-5 நாளைக்கு விட்டோம்னா இருக்கிற மாங்காய்கள் எல்லாமே ஓரளவுக்கு பழுத்துரும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 25ஆம் தேதி. நம்ம இந்த மாங்காய்களை எல்லாத்தையும் ஒரு சாக்கு பையில கட்டி வச்சது ஜூன் மாதம் 17ஆம் தேதி. இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் 25ஆம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரத்தில் ஒரு தடவை கூட நான் சாக்கு பையை அவுத்து பார்க்கவே இல்லை. இன்னைக்கு தான் முதல் தடவையாக பிரித்து பார்க்கலாங்கிறதுக்காக இருக்கிறத எல்லாத்தையும் கீழே கொட்டி செக் பண்ணி பார்க்கலாம், எத்தனை மாங்காய் பழுத்து இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லா மாங்காய்களும் ஓரளவுக்கு பழுத்துருச்சு. அந்த மாதிரி கருப்பு கலரில் நோய் தாக்குதல் ஏற்பட்ட காய்கள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிருக்குது. நோய் தாக்குதல் இல்லாத மாங்காய்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லபடியாக பழுத்துருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. பொதுவாக இயற்கை முறையில் பழுக்கிற மாங்காய்கள் எல்லாமே பார்க்கும்போது இப்படிதாங்க பழுக்கும். மொத்த மாங்காயும் ஒரே டைமில் பழுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக மேலேருந்து கீழே தான் பழுத்துக்கிட்டு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நம்ம மாங்காய்களும் அந்த காம்பு பகுதி இருக்கிற இடத்துல நல்லா பழுத்துருக்குது. கீழே வர வர லைட்டாக பச்சை கலர் இருக்குது. அதுவும் ஒரு 2-3 நாள்ல நல்லா பழுத்துரும். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.